இப்போ நம்ம வந்து இப்போ எஸ்ஐஆர் அப்படின்ற ஒரு இதில் வந்து நம்ம பார்க்க போகிறத பற்றி இப்போ நான் சொல்ல போகிறேன். நம்ம இப்போது லாகின் பண்ணி நம்ம ஆப்புக்குள்ளே போனதுக்கப்புறம் 13 ஐகான்ஸ் நமக்கு இப்போ வந்திருக்காது, புதுசாக இப்போ நமக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க. அந்த 13 ஐகான்ஸில் கடைசியாக இருக்கிற icon mapping of electors with previous SIR அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் போயிட்டு நீங்கள் இப்போ டச் பண்ணிங்கன்னா ரெண்டு ஐகான்ஸ் நமக்கு ஓப்பன் ஆகும். அந்த ரெண்டு ஐக்கானில் ஃபஸ்ட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா map elector with previous SIR அப்படின்னு இருக்கும் ஒன்று, அது கீழே மார்க் எலக்டார் ஆஸ் ப்ரோஜனி அப்படின்னு ரெண்டு இருக்கும். அது அதில் இருந்து தான் நம்ம இப்போ என்ன பண்ணணும் அப்படின்றது நம்ம பார்க்க போகிறோம். இதில் மூணு டைப்பாக அப்படின்னு நம்ம பிரிச்சுக்கலாம். அதில் first type, second type, third டைப்புன்றது நான் சொல்கிறேன். அதில் ஃபஸ்ட் டைப் இப்போ என்னன்றது நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் டைப் என்னென்னா map elector with previous SIR இருக்குது பார்த்தீங்களா, அதில் டச் பண்ணிங்கன்னா நமக்கு ஒரு லிஸ்ட்டு, பெரிய லிஸ்ட்டு ஒன்று ஓப்பன் ஆகும். அந்த லிஸ்ட்டில் இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அபவ் 40 அப்படி இருக்கிறவங்க எல்லாரையுமே நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்போம். அதில் அவங்க அந்த 2002 கூட இருந்தவங்களில் நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணவங்க அபவ் 40 ஏஜ் இருக்கிறவங்கள தான் நம்ம இப்போ அந்த இதில் லிஸ்ட் அவுட்டில் இருப்பாங்க. இப்போ அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் இருக்கும். அந்த ரெண்டு கலர்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று ஒயிட்டு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா லைட் ப்ளூ கலர்ஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த லைட் ப்ளூலாம் என்னன்னு பார்த்தோம்னா நம்ம டேபிள் டாப் பண்ணி கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் நமக்கு என்னென்னா அப்லோட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த அப்லோட் பண்ணது எது எதெல்லாம் அப்லோட் பண்ணாங்களோ அதெல்லாம் ப்ளூவாக இருக்கும். அப்லோட் பண்ண நம்ம கண்டுபிடிச்சி கொடுக்காதது எல்லாமே ஒயிட்டாக இருக்கும். அது அந்த கண்டுபிடிச்சி கொடுத்ததுலேருந்து அந்த ப்ளூவை நம்ம இப்போ க்ரீனாக மாற்றணும். அதை தான் நம்ம இப்போ என்னன்றது பார்க்க போகிறோம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா ராஜேந்திரன் அப்படின்றவர் 393 சீரியல் நம்பர் 393 இருக்கார். அதை நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம். அதை எடுத்துட்டு இப்போது அதில் வெரிஃபை அப்படின்னு இருக்கும், அன்மேப் எலக்டார் அப்படின்னு இருக்கும். இதில் நம்ம வெரிஃபை, அந்த வெரிஃபை அன்மேப் எலக்டாரை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்து லிஸ்ட் ஒன்று ஓப்பன் ஆகும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இதுவாக இருக்கும். ப்ரீவியஸ் ஒன்று இருக்கும், இப்போ நம்ம கரண்ட். ப்ரீவியஸ்ன்றது 2002 இருந்தது, கரண்ட்டுன்றது 2025. அது ரெண்டுமே அதே பேர். இப்போ ராஜேந்திரன் அவருடைய அப்பா பேர் எல்லாமே இருக்கும். 2025 ராஜேந்திரன் அவங்க அப்பா பேர் அது எல்லாமே இருக்கும். அப்போ ரெண்டு பேரும் ஒருவரே அப்படின்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் கீழே வெரிஃபைன்னு இருக்கும். அந்த வெரிஃபையை கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இது வந்து க்ரீனாக மாறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ராஜேந்திரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீனாக மாறிட்டுருக்கு பார்த்தீங்களா. இது இந்த மாதிரி நம்ம இப்போ எல்லாம் இருக்கக்கூடிய எல்லா ஸ்கை ப்ளூ கலரையும் இந்த ப்ராசஸ் பண்ணி பண்ணி நம்ம அதை ஸ்கை ப்ளூ டு க்ரீனாக மாற்றணும். இப்போ டைப் 2 அப்படின்றது என்னன்னு பார்த்தோம்னா இப்போ நம்ம க்ரீன் ஆக்கணும் பார்த்தீங்களா, அவங்களுடைய சன்னோ டாட்டரோ யாரெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களெல்லாம் இதில் கொண்டு வரலாம். அது அந்த இதுதான் இப்போ நம்ம அந்த டைப் 2ல் பார்க்க போகிறது. அது என்னென்னா இப்போது க்ரீன், இப்போ அப்பாவை க்ரீன் ஆக்கியாச்சு. இப்போ அவர் பையன் உதாரணத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சிகாமணி அப்படின்றவர் நம்ம இந்த இதுவில் பார்த்தீங்கன்னா 133 இருக்கார். இவரை நம்ம அந்த இதுவில் மேப்பிங்கில் இப்போ க்ரீன் கலராக மாற்றிட்டோம். இப்போ இதில் வந்து அவருடைய பையனை சேர்க்கணும் அப்படின்றதான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம்.
அதில் இப்போ சிகாமணி இதில் பார்த்தீங்கன்னா ஆட் ப்ரோஜனி அப்படின்னு ஒரு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஐக்கான் இருக்குது பார்த்தீங்களா. அந்த ஆட் ப்ரோஜனியை கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு எபிக் நம்பர் அப்படின்னு ஒரு இது கேட்கும். ராம்கியோடைய எபிக் நம்பர் கொடுத்துட்டு சப்மிட்னு கொடுத்தீங்கன்னா இப்போ ராம்கியுடைய டீட்டெயில்ஸ் நீங்கள் அதாவது தவறாக கொடுத்துருந்தீங்கனாலும் ஒரு நம்பர் தப்பாவோ ஏதாவது ஒன்று கொடுத்துருந்தீங்கனாலும் நம்ம பேர் மிஸ்மேட்சாக இருக்கும். அது நம்ம கரெக்டான்ட்டு ராம்கி இதுதான் அப்படின்ற மாதிரி கரெக்டாக வந்ததுக்கப்புறம் அப்போது ஆட் அதில் பார்த்தீங்கன்னா ராம்கி கூடவே நிறைய ஒரு காலம்ஸ்லாம் ஓப்பன் ஆகிருக்கும். என்னென்னா நேம் இருக்கும், நேம் ராம்கி, அவருடைய ஏஜு, ஜெண்டர், அப்புறம் ரிலேஷன் டைப்பு, அடுத்தது ரிலேஷனுடைய ஃபாதர் நேம் அப்படின்றது இருக்கும். அதுக்கு கீழே கடைசியாக இங்கே தான் நமக்கு முக்கியமாக கவனிக்கணும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரிலேஷன் வித் எலக்டர் அப்படின்னு இருக்கும். இப்போ இவரு இதை தான் நம்ம என்ன பண்ணணும்னா, இவரை ஏற்கனவே நம்ம சிகாமணின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அவருக்கு இவர் என்ன வேணும் அப்படின்றது தான் இங்கே ஒரு ட்ராப் டவுன் இருக்கும். அந்த ட்ராப் டவுன் கர்சரை நம்ம கிளிக் பண்ணோம்னா அதில் son, daughter, transgender, grand daughter இப்படின்ற ஒரு காலம் இருக்கும். அது இதில் இப்போ சிகாமணிக்கு அவர் யாருன்னா சன் அப்படின்றதுனால நம்ம சன்னை கிளிக் பண்ணிவிட்டு ஆடு கொடுத்தோம்னா இப்போது நம்ம சிகாமணியுடைய பையன் ராம்கி போய் ஆட் ஆகிடுவார். இது என்னென்னா நம்ம இதில் வந்து இப்போது ஆட் ப்ரோஜனி அப்படின்னு அந்த இதில் வரும் பார்த்தீங்களா, அதில் இப்போ ப்ராக்கெட்டில் 1 அப்படின்னு நமக்கு மாறிட்டுருக்கும். இப்போ அவரை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. அது இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதில் இப்போது நமக்கு அந்த 40 இயர்ஸுக்கு மேலே இருக்கிறவங்கள இதில் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் ஆட் கொடுத்தீங்கன்னா அவங்க பையன்தான் அவர், ஆனால் 40 இயர்ஸுக்கு மேலே இருக்குது அப்படின்னா இதை நம்ம ஆட் பண்ண முடியாது. அப்போ ஆல்ரெடி இவர் வந்து 40 ஏஜுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு இது வந்து நமக்கு உடனே கொடுத்துரும். அது இதில் ஏதாவது நம்ம தப்பாக இப்போ வேறு ஒருத்தர் பையன் எடுத்துகிட்டு வந்து இதில் சேர்த்துட்டோம் அப்படின்னு இருந்துச்சுன்னா அதை நம்ம எடிட்டும் பண்ண முடியும். நீங்கள் அந்த 1 இருக்கும் பார்த்தீங்களா, ஆட் ப்ரோஜனி ப்ராக்கெட்டில் 1ன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே கிளிக் பண்ணிங்கன்னா இதில் யார் யாரெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணீங்க, இதில் நம்ம ஒருத்தர் மட்டும் இல்லை, நம்ம இப்போ இன்னும் 2-3 பசங்க இருந்தாலும் அந்த 2-3 பசங்களையும் இதை ஆட் பண்ணலாம். அதில் இப்போ யாராவது ஒருத்தரை நம்ம தவறாக பண்ணியிருந்தோம்னா அதை நீங்கள் அந்த வியூவில் கொடுத்தீங்கனாலே அதில் நமக்கு எடிட் பண்ணுறதுக்கு டெலீட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த டெலீட் கொடுத்தீங்கன்னா அவங்கள நம்ம டெலீட் பண்ணிட முடியும். இப்போ நம்ம 2 டைப் பார்த்துட்டோம். இப்போ மூணாவது டைப் பார்க்க போகிறோம். மூணாவது டைப் என்னென்னா, நமக்கு இப்போ அந்த டோட்டல் லிஸ்ட்டு வந்தது பார்த்தீங்களா, அதில் இருக்கிற ஒயிட்டை மட்டும் இப்போ எப்படி நம்ம க்ரீனாக மாற்றணும் அப்படின்றது. இப்போ இந்த நம்ம ஒயிட்டை க்ரீனாக மாற்றுறதுக்கு முன்னாடி அவர் 2002 எந்த தொகுதியில் இருந்தார், எந்த பார்ட்டில் இருந்தார், எந்த சீரியல் நம்பர் இருந்தார், இது முதல்ல நமக்கு தெரிஞ்சாதான் இதை நம்ம மாற்றவே முடியும். இப்போ இதை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அந்த 2002 லிஸ்ட்டில் திரும்பவும் ஒரு முறை நம்ம செக் பண்ணுவோம். அதில் செக் பண்ணும்போது இவருக்கு அந்த பேருக்கு இருக்கிறவர், இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம கொடுத்த அன்னபூரணி அப்படின்றவங்க 232 சீரியல் நம்பரில் இருக்காங்க. இவங்க வந்து 2002 இருந்த லிஸ்ட்டு இப்போ நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி 2002 26வது சட்டமன்ற தொகுதியில் இருக்காங்க.
அதில் பார்ட் நம்பர் 9 இருக்காங்க, சீரியல் நம்பர் 1213இல் இருக்காங்க அப்படின்றத நான் நோட் பண்ணி வச்சுட்டேன். இப்போது மேப் எலக்டார் அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அடுத்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் எஸ்ஐஆர் அப்படின்னு ஒரு டீட்டெயில் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேட் அப்படின்னு கேட்கும். அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு டிஃபால்ட்டாக தமிழ்நாடுன்னு அதில் வந்துட்டுருக்கும். அடுத்தது அந்த சட்டமன்ற தொகுதி ப்ரீவியஸ் எஸ்ஐஆர் ஏசி அப்படின்னு இருக்கும். அதில் நீங்கள் இப்போ எந்த தொகுதி நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்களோ, நான் இப்போ அன்னபூரணிக்கு சொல்கிறது 26 அப்படின்றது நான் போட்டிருக்கேன். அடுத்தது அவங்க எந்த பார்ட் நம்பர் அப்படின்றது ப்ரீவியஸ் எஸ்ஐஆர் பார்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 9 அப்படின்றது 9 போட்டிருக்கோம். அதுக்கடுத்தது அவங்களுடைய சீரியல் நம்பர், அந்த பார்ட்டில் அவருடைய சீரியல் நம்பர்ன்றது கேட்கும். 1213 அப்படின்னு கொடுத்தோம்னா இப்போ அவங்க பேர் லிஸ்ட்டு அதில் ஓப்பன் ஆகும் நமக்கு. அது அன்னபூரணி. இப்போ சப்போஸ் அது வேறு யார் பேர் இல்லை, அது கரெக்டாக மேப் ஆகலைன்னா ஒன்றா நம்ம அதை கேன்சல் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா இவங்களை அப்படியே கண்டினியூ பண்ணலாம். எஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே கரெக்டாக இருக்காங்க அப்படின்னு எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா அப்படியே ஓகே ஆகிடும். சப்போஸ் அந்த மாதிரி கரெக்டாக இல்லைன்னா நோன்னு கொடுத்தோம்னா திரும்ப நமக்கு அது ஒயிட்டாகவே மாறிடும்.